இப்ப வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கூட சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில சொல்லிடுறேன்.
திமுக மேல எப்பங்க குற்றச்சாட்டு இல்லாம சொல்லியிருக்கீங்க?
சிவகாசியில சந்தோஷமா வந்து எல்லாரும் பொண்ணு எடுப்பாங்க. ஏன்னா சிவகாசி பொண்ணு தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துவா. சிவகாசி பொண்ணு வேற ஊருக்கு வாக்கப்பட்டு போனா எத்தனை கிலோமீட்டர்னாலும் குடத்தை தூக்கி கொண்டு வந்து வீட்டு நிறைய தண்ணியை ரெப்பிடுவான்னு சிவகாசி பொண்ணுன்னா எல்லாரும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணுவாங்க. வேற ஊர் பொண்ணுன்னா சிவகாசி மாப்பிள்ளை கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க, நம்ம உள்ள போய் எங்க குடம் குடமா தண்ணி சுமக்கணுமே, அந்த அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் இருந்த காலம். அப்போ இந்த ஊர்ல ரெண்டு பெரியவர்கள் இருந்தாங்க, ரொம்ப முக்கியமான சமுதாய பெரியவர்கள், ஊர் பெரியவர்கள். ஒருத்தர் பேர் ஐயா நாடார்னு பேர், இன்னொரு பெரியவர் ஐயா லக்ஷ்மண நாடார்னு பேர். இந்த ரெண்டு பேரும் விவசாயம் பொய்த்து போய்விட்டது, வாழ்க்கைக்கு வழி இல்லை. அப்ப நடந்து கொண்டிருக்கிறது வெள்ளைக்கார அரசாங்கம், நம்ம அரசாங்கம் கூட இல்லை. நம்ம அரசாங்கமா இருந்தாலும் காங்கிரஸ் ஒன்றும் செஞ்சிருக்க போறது இல்லை, அது வேற. வெள்ளைக்கார அரசாங்கம். அதனால நாம ஏதாவது ஒரு தொழில் துவங்கலாம். என்ன தொழில்? சிவகாசியில என்ன கிடைக்குதுன்னா எதுவும் இல்லை, தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, வறண்டு போன நிலம். அதனால நல்ல சூரியன் வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு ஏற்ற தொழில் என்னன்னு யோசிச்சாங்க. தீப்பெட்டி தயாரிக்கிற தொழில் தான் வெயிலுக்கு ஏற்ற தொழில். நல்ல மருந்து காயும், தீப்பெட்டி ஈரப்பதத்தில் வராது. அப்ப தீப்பெட்டி எங்க செஞ்சாங்கன்னா கல்கத்தாவில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவிலேயே கல்கத்தாவில தான் தீப்பெட்டி தொழில் நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஐயா ஐயனாடாரும் ஐயா லட்சுமண நாடார் அவர்களும் இங்க இருந்து கல்கத்தாவுக்கு போனாங்க. இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நூறு வருஷம் சரியா ஆகுது. இந்த வருஷம் தீப்பெட்டியின் நூற்றாண்டு விழா, தீப்பெட்டிக்கு நூற்றாண்டு விழா. அங்கே போய் இவங்க நம்ம ஐயா ஸ்டாலின் போய் வெளிநாட்டில் நான் தொழில் முதலீடுகளை கொண்டு வரேன்னு போய் ஜாலியா போட்டோ ஷூட் நடத்திட்டு வர்றார்ல, அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் போட்டோ ஷூட் நடத்தல. தொழில் வாங்க, எங்க ஊருக்கு தொழில் துவங்க வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. இவங்க போய் ஒரு தீப்பெட்டி ஆபீஸ்ல போய், ஃபயர் ஆபீஸ்ல போய் லேபரா வேலைக்கு சேர்ந்தாங்க. லேபர் அங்கேயே வேலை செஞ்சாங்க, அந்த தொழிலை கத்துக்கிட்டாங்க. இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் இல்லை, தீப்பெட்டி தயாரிக்கிறது. பத்து நாள் இருந்தா கத்துக்கலாம், போதும். அதுக்கப்புறம் வியாபாரத்தை கத்துக்கிட்டா போதும்.
தீப்பெட்டி செய்வதை கற்றுக்கொண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால இங்கிருந்து கல்கத்தாக்கு போய் அங்கிருந்து திரும்ப சிவகாசிக்கு வந்து இந்த பகுதியில தீப்பெட்டி தயாரிக்கிற தொழிலை குடிசை தொழிலாக ஆரம்பித்தவர்கள் அந்த ரெண்டு பெரியவர்கள். அவர்களால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இன்னைக்கு அது உருவாயிருக்கு. முதல்ல தீப்பெட்டி ஆரம்பிச்சோம். தீப்பெட்டி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல இவங்க செஞ்ச சாதனை என்னன்னா, எங்கே போய் தொழில் கத்துக்கிட்டு வந்தாங்களோ கல்கத்தாவில், அதை கொண்டு வந்து இங்க சிவகாசியில தீப்பெட்டி செய்ய ஆரம்பிச்சு இவங்களோட சந்தையில போட்டி போட முடியாம கல்கத்தா கம்பெனி எல்லாம் மூடிட்டு போயிட்டான். அந்த அளவுக்கு திறமையாக இன்னைக்கு கல்கத்தால தீப்பெட்டிக்கு கல்கத்தாக்கு சம்மந்தம் இல்லை. இன்னைக்கு இந்தியாவில் உற்பத்தி ஆகிற தீப்பெட்டியில அல்லது இந்தியா இந்திய சந்தைக்கு தேவையான தீப்பெட்டிகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் தமிழ்நாட்டில் தான் தீப்பெட்டிகள் உற்பத்தி ஆகிறது. அந்த தொண்ணூறு சதவீதத்துல தொண்ணூறு சதவிகிதம் உங்க விருதுநகர் மாவட்டத்தில் தான் உற்பத்தி ஆகிறது. கோயில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, இந்த மூணு ஊர் தான் தீப்பெட்டி. வேற அங்கங்க இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம், விதிவிலக்கா இருக்கலாம். தீப்பெட்டி மருந்து இருக்கு, தீப்பெட்டி செஞ்சாச்சு. அந்த மருந்தை வச்சுக்கிட்டு வேற என்னெல்லாம் செய்யலாம்? அப்பதான் அவங்களுக்கு யோசனை வந்தது, பட்டாசு செய்யலாம் அப்படின்னு. தீப்பெட்டிக்கு அப்புறமா ஒரு வேல்யூ அடிஷனா பட்டாசு வந்துச்சு. பட்டாசுக்கு நிறைய பிரிண்டிங் வேணும், அச்சடிக்கணும், சுத்தணும். தீப்பெட்டிக்கும் பிரிண்டிங் வேணும், அந்த லேபிள் ஒட்டுறதுக்கு பிரிண்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டணும். அப்படித்தான் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் வந்துச்சு. அது வரைக்கும் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் கிடையாது. தமிழ்நாட்டில் இந்தியாவிலே முத முதல்ல தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு, மயிலாடுதுறை பக்கம் கடற்கரை, டேனிஷ் ஆட்சி நடந்த இடம். அங்கேதான் முத முதல்ல பிரிண்டிங் பிரஸ் வந்துச்சு. இந்தியாவிலேயே முதல் பிரிண்டிங் பிரஸ் தரங்கம்பாடி. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, உடனே நம்மளாம் நினைக்கலாம், அந்த பிரிண்டிங் பிரஸ்ல அன்னைக்கே கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் அச்சடிச்சிருக்கலாமே, பெரிய புராணம்லாம் அச்சடிச்சு கொடுத்துருக்கலாமே, இந்து மதத்தை வளர்த்திருக்கலாமேன்னு கேள்வி கேட்பீங்க. அந்த பிரிண்டிங் பிரஸ்ல பைபிள் மாத்திரம் தான் அச்சடிக்கணும்னு சட்டம் போட்டான். அச்சயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகும் கூட பைபிளை தவிர வேற எதுவும் அந்த தரங்கம்பாடி பிரஸ்ல போய் அச்சடிக்க முடியாது. அது மாத்திரம், அதுக்கு தான் அந்த பிரிண்டிங் பிரஸ் பைபிள் அச்சடிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்தான். மற்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லை, தடை. நாம போராடி அதை அந்த பிரிண்டிங் பிரஸ் நாம வச்சு நம்ம இலக்கியங்கள், நம்ம பத்திரிகைகள், பாரதியார் மாதிரி இந்தியா பத்திரிகை, சுதேசமித்திரன் பத்திரிகை எல்லாம் நடத்துறதுக்கு அதுக்கப்புறம் நூறு வருஷம் ஆகி போச்சு. எப்படி இருந்தது பாருங்க வெள்ளைக்காரனுடைய ஆட்சி. அப்படிதான் பிரிண்டிங் பிரஸ் சிவகாசியில வந்தது.
நாங்கள் தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் ஸ்டாலின். நாங்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் துரைமுருகன். நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் கனிமொழி. இது எது உண்மை?
தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடுகுடுப்பக்காரன் மாதிரி, அவங்க சாதாரண நினைக்க கூடாது, சாமக்கோடாங்கி மாதிரி ஒரு கையில் ஒரு குச்சியோட ஊர் ஊரா ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தார். அந்த பெட்டியில அவர் வருவதற்கு முன்பாக அந்த பெட்டி வரும், ஒரு சமுக்காலம் வரும், செம்பு வரும். நவீன நாட்டாமை போல ஊர் ஊரா சுத்தி வந்தாரு ஸ்டாலின். தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். உங்கள் குறைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு முறைகளை நடந்துவிட்டது. உங்களுடைய குறைகளை நீங்கள் என்னிடத்திலே ஒரு சீட்டிலே எழுதி இந்த பெட்டியிலே போட்டீர்கள் என்று சொன்னால், நான் ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலத்திற்குள் உங்கள் குறைகளை தீர்ப்பதற்காக ஒரு இலாக்கா ஒதுக்கப்படும். அந்த இலாக்காவின் மூலமாக ஒரு வருட காலத்தில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படும் சொன்னாரா இல்லையா? ஆனா பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்வதற்கும் என்ன தகுதி இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு? கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினோரு வாக்குறுதிகள். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன், ஐந்து சவரனுக்கு வட்டியில்லா கடன் சொன்னாங்க, நகைக்கடனை ரத்து பண்றோம்னு சொன்னாங்களே, செஞ்சாங்களா? அனைத்து குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்களே, அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு என்ன சொன்னாங்க? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு ஆயிரம். நம்ம வீட்டு பொம்பளைகளை தகுதி பார்த்து பேசக்கூடிய தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறதா? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய். நீட்டு ரகசியம், நீட்டை ரத்து செய்வோம் என்று சொன்னார்களே, உங்கள் பேச்சை கேட்டு இன்று வரைக்கும் இளம் குழந்தைகள் நீட்டுக்கு படிக்காமல் பரீட்சையிலே தோல்வியடைந்து மரணத்தை தழுவி கொண்டிருக்கிறார்களே, அதற்கு யார் காரணம்? இந்த சின்ன எஜமான் உதயநிதி காரணம். தாலிக்கு தங்கம் போச்சு, இருபத்தைந்து ரூபா இருபத்தையாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை போச்சு, ஸ்கூட்டி கொடுத்தாங்க போச்சு. எத்தனை எத்தனை கடிமணிது அந்த க மடிக்கணினின்னு சொல்லி குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் படிக்கிறதுக்கு இல்லாமல் ஏழை குழந்தைகள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட செல்போனை வாங்கி படிக்கிறாங்க நிலைமைக்கு இன்னைக்கு உங்க கேடுகட்ட திராவிட மாடல் ஆட்சி கொண்டு வந்து விட்டிருக்கேன். என்ன இந்த ஆட்சி வந்ததற்கு அப்புறம் மூவாயிரக்கும் மேற்பட்ட கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. வருடத்திற்கு ஆயிரம் கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. சட்ட ஒழுங்கு இங்க பல்ல காட்டி சிரிக்குது உங்க தமிழ்நாட்டில்.
இந்தியாவிலே போதைப் பொருள் அதிகமாக விற்கக்கூடிய மாநிலம் என்ற முதல் பட்டியலிலே தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சாதனையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கிறது? ஜாபர் சாதிக் அவர் யார்? திமுகவினுடைய கட்சியினுடைய உயர் பொறுப்பாளர், இந்த நாட்டினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய டிஐஜி அவர்கிட்ட போய் அவார்டு வாங்கியிருக்கார் ஜாபர் சாதிக். மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மூவாயிரத்தி நானூறு கிலோ இருபத்தையாயிரம் கோடிக்கு மேன்பா மேலாக ஒரு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலே உலவு வருகிறது என்று சொன்னால், நாம் இருவர் நமக்கிருவர் என்று சொன்னார்கள், நாம் இருவர் நமக்கொருவர் என்று சொன்னார்கள், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்று சொல்லுகின்ற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு ஒரு ஒரு பிள்ளையை பெற்று வச்சிருக்கோம். அவன் பள்ளிக்கூடத்திற்கு படிக்க போறானா, கஞ்சா குடிக்க போறானா, இல்லை போதைப் பொருளை அனுபவிக்க போறானான்னு தெரியல. எத்தனை கொலைகள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு காரணம் இந்த போதை வஸ்துக்கள் தான். நேற்றைக்கு பாண்டிச்சேரியில ஏழு வயது சிறுமியை ஏழு கொடூர மிருகங்கள் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து சாக்கடையிலே போட்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இந்த போதை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே மது மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே. அக்கா கனிமொழி அக்கா பேசுகின்ற பொழுது ஒருவர் மைக் செட்டு மேலே ஏறி நிற்கிறார். சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, அண்ணன் இறங்குங்க, சார் இறங்குங்க, தம்பி இறங்குங்க, தயவு செய்து இறங்குங்க. நாங்க இதைத்தானமா சொன்னோம், நீங்க தானே மேடை மேடைக்கு சொன்னீங்க தேர்தலுக்கு முன்பாக இளம் விதவைகள் இந்த நாட்டிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னீர்களே, அந்த நேரத்திலே கூட உங்களுக்கு உரைக்கவில்லையா? ஒருவன் ஏறி நிற்கிறானே மேலே, அப்பொழுது கூட உங்களுக்கு உரைக்கல இந்த சாராய கடையை மூடணும்னு. இந்த குற்றவாளிகள் ஜாபர் சாதிக்கை ஏன் இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்யவில்லை? ஒருவர் திரைப்பட இயக்குனர் பகிரங்கமாக ஜாபர் சாதிக் என்னுடைய தூரத்து சொந்தம் என்று சொல்லுகின்றார். என்னை கேட்காமல் எந்த தொழிலும் செய்ய மாட்டார் என்றும் சொல்லுகின்றார். ஆனால் ஏன் அமீர் இன்ன வரைக்கும் கைது செல்லவில்லை, கைது செய்யப்படவில்லை? எங்களுடைய மார்க்கம் மது போதை விபச்சாரத்திற்கு எதிரான மார்க்கம் என்று சொல்லுகின்றாரே அமீர் ஜாபர் சாதிக்கு எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்?